அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கள்ளழகர் கோவிலின் சிறப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கள்ளழகர் கோவில் என்பது மதுரை மாவட்டத்தில் உள்ள அழகர் கோவில் என்னும் கிராமத்தில் உள்ள பெருமாள் கோவில் ஆகுங்க. திராவிட கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்ட இந்த கோவில் 9ஆம் நூற்றாண்டுகளில் ஆழ்வார்களின் திவ்ய பிரபந்தத்தில் போற்றி பாடப்பட்டுள்ளதுங்க. இது விஷ்ணுவின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகுங்க. இக்கோவிலில் பெருமாள் கள்ளழகர் என்றும் அவரது மனைவியான லட்சுமி திருமகள் என்றும் அழைக்கப்படுகிறாங்க. சங்ககால இலக்கியங்களில் ஆழ்வார்கள் பாடிய 4000 திவ்ய பிரபந்தத்திலும் இக்கோவில் திருமாலிருஞ்சோலை என்று குறிப்பிடப்படுகிறதுங்க. இக்கோவிலை சுற்றியுள்ள கருங்கல்லாலான மதில் சுவர் இக்கோவிலின் அனைத்து சன்னதிகளையும் சூழ்ந்துள்ளதுங்க. ஏழடுக்கு ராஜகோபுரத்தை கொண்ட கோவில் ஒரு பெரிய கோட்டையால் சூழ்ந்துள்ளதுங்க. அதன் ஒரு பகுதி பாழடைந்துள்ளதுங்க. துர்வாச முனிவரிடமிருந்து சுதபவ முனிவர் பெற்ற சாபத்தை போக்க பெருமாள் கள்ளழகராக தோன்றியதாக நம்பப்படுகிறதுங்க. இக்கோவிலில் தென்கலை வழிபாட்டு முறையை பின்பற்றப்படுகிறதுங்க. ஒரு சமயம் சுதபஸ் முனிவர் என்பவர் அழகர் மலையில் உள்ள நூபுர கங்கையில் குளித்து கொண்டிருந்தாருங்க. அந்த வழியாக சென்ற துர்வாச முனிவரை அவர் கவனிக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த துர்வாசகர் சுதபஸ் முனிவரை தவளையாக மாறுமாறு சாபித்தார். கள்ளழகர் என்று அழைக்கப்படும் சுந்தரராஜ பெருமாள் அவதரித்து இச்சாபத்திலிருந்து சுதபஸ் முனிவரை மீட்டெடுப்பார் என்று கூறி மறைத்தார். தவளை வடிவம் காரணமாக மண்டூக மகரிஷி என்று பெயர் பெற்ற சுதபஸ் முனிவர் தேனூரில் வேகவதி என்று அழைக்கப்படும் வைகை நதிக்கரையில் தவம் செய்தார். மண்டூக மகரிஷியினை சாபத்திலிருந்து விமோச்சனம் அளிக்க எண்ணி பெருமாள் அழகர் மலையில் உள்ள தனது உறைவிடத்திலிருந்து இறங்கி வந்தாருங்க. அது முதல் மலைப்பட்டி அலங்காநல்லூர் வழியாக கள்ளழகர் தேனூருக்கு வருவதாக நம்பப்படுகிறதுங்க. தேனூர் மண்டபத்தில் இறைவன் முனிவருக்கு சாப விமோசனம் தந்து அவரை மீட்ட பின்பு தனது இருப்பிடத்திற்கு திரும்பி சென்றது ஐதீகமாக கூறப்படுகிறதுங்க. திருமலை நாயக்கர் ஆட்சியின் போது மண்டூக மகரிஷியின் சாப விமோசன நிகழ்ச்சிகள் வண்டியூர் கிராமத்திற்கு மாற்றப்பட்டதுங்க. 1653ஆம் ஆண்டு முதல் அங்கு திருமலை நாயக்கரால் கட்டப்பட்ட தேனூர் மண்டபத்தில் இந்நிகழ்வு நடத்தப்பட்டு வருகிறதுங்க. கள்ளழகர் மரணத்தின் கடவுளான யமனால் வணங்கப்பட்டவர் என்கிறது மற்றொரு புராணங்க. அவர் அந்த இடத்தில் பெருமாளை நிரந்தரமாக தங்கும்படி வேண்டிக் கொண்டார் என்று தேவர்களின் கட்டிடக் கலைஞரான விஸ்வகர்மாவின் உதவியுடன் அங்கு ஒரு கோவிலை கட்டினார்கள் என்று நம்பப்படுகிறதுங்க. கோவிலில் தினசரி 6 கால பூஜை நாளில் பல்வேறு நேரங்களில் நடத்தப்படுகின்றன மற்றும் பல விழாக்களும் கோவிலில் நடத்தப்படுகின்றன. இதில் தெப்பத் திருவிழா தமிழ் மாதமான மாசியில் வருகின்றன. இக்கோவிலில் வாராந்திர, மாதாந்திர மற்றும் 2 வார சடங்குகள் செய்யப்படுகின்றன. மலையின் உச்சியிலுள்ள நூபுர கங்கை என்கின்ற ஏரியிலிருந்து வரும் நீரை கொண்டு மட்டுமே மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறதுங்க. ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மாதமான சித்திரையில் சித்திரை திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. சித்திரை திருவிழா என்பது அழகரின் சகோதரி என நம்பப்படும் மீனாட்சியின் திருமணத்தின் ஆண்டு நிகழ்வாகுங்க. கள்ளழகர் வைகை ஆற்றை கடப்பது முக்கிய நிகழ்வாகுங்க. எதிர் சேவை என்பது அழகர் கோவிலில் உள்ள கள்ளழகர் கோவிலின் சித்திரை திருவிழாவின் ஒரு பகுதியாகுங்க. இது 4ஆம் நாளில் தொடங்கப்படுகிறதுங்க. இந்த நாளில் அழகர் அல்லது விஷ்ணு தனது தோற்றத்தை கள்ளழகராக மாற்றிக்கொண்டு கள்ளர் நாடு வழியாக பயணித்து மதுரையில் நுழைகிறார். நகரவாசிகள் அவரை வரவேற்கின்றனர். இந்த நிகழ்வினை காண லட்சக்கணக்கான மக்கள் மதுரையில் குவிகின்றனர். கள்ளழகர் ஆற்றில் நுழையும் போது அவர் தனது சகோதரியின் திருமணம் ஏற்கனவே முடிந்துவிட்டதை அறிந்து கருப்பணராயர் மண்டபத்திற்கு திரும்புகிறார். பின்னர் அவர் 10 அவதாரங்கள் எடுத்து இறுதியாக அழகர் கோவிலுக்கு திரும்புகிறார். இந்த கோவிலுக்கு 300 ஆண்டுகளுக்கு பிறகு புதிய தேர் கிடைத்தது. 15 கைவினை கலைஞர்களை கொண்டு குழுவை கொண்டு வேங்கை மரத்தையும் சிற்பங்களையும் பர்மா தேக்கு மரத்தையும் பயன்படுத்தி கட்டப்பட்டது. மூலவருக்குரிய தனிச்சிறப்பு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூலவரான சுந்தரராஜ பெருமாளுக்கு தைல பிரதிஷ்டை என்னும் தைல காப்பு நடப்பது மிகவும் சிறப்பானதாகும். இது தை அமாவாசை முதல் ஆடி அமாவாசை வரையிலான 6 மாத காலத்திற்கு நடைபெறும். இந்த தைல பிரதிஷ்டை நடக்கும் காலங்களில் பக்தர்கள் உற்சவரை மட்டுமே வழிபட அனுமதிக்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு முக்கிய கோயில்களின் தனித்துவ நைவேத்தியம் இறைவனுக்கு படைப்பது வழக்கமாகுங்க. அழகர்மலை அழகருக்கு தோசை நைவேத்தியம் செய்யப்படுகிறதுங்க. இதில் அரிசி, உளுந்து, மிளகு, சீரகம், நெய் கலந்த சிறப்பு தோசை இறைவனுக்கு படைத்து அதை பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுகிறதுங்க. கோவிலின் சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். அழகர் கோவிலில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்று. ஆழ்வார்களால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட ஸ்தலமாகுங்க. திருமாலிருஞ்சோலை, மாவிருங்குன்றம், சோலைமலை போன்ற பெயர்களால் அழைக்கப்படுவதுண்டுங்க. கருவறையில் இருக்கும் சுவாமியை ஸ்ரீ பரமசுவாமி என்றும் உற்சவரை அழகர் அல்லது சுந்தரராஜ பெருமாள் என்றும் அழைக்கின்றனருங்க. பாண்டிய மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள், மதுரை நாயக்க மன்னர்கள் ஆகியோரின் ஆட்சி காலத்தில் போதனா திருப்பணிகளை இந்த கோவில் கொண்டுள்ளதுங்க. கோவில் கருவறை மீது எழுப்பப்பட்டுள்ள சோமசந்த விமானம் வட்ட வடிவமானது. இந்த மண்டபத்தில் ராமாயணம் மற்றும் மகாபாரதம் நிகழ்ச்சிகளை சித்தரிக்கும் அழகிய ஓவியங்கள் உள்ளனங்க. கோவிலை சுற்றி உள் கோட்டை மற்றும் வெளிக்கோட்டை எனப்படும் ரணியன் கோட்டை, அழகபுரி கோட்டை அமைந்துள்ளதுங்க. கோவிலின் காவல் தெய்வமாக 18ஆம் படி கருப்பசாமி சன்னதியில் உள்ள கோபுரம் சிற்ப வேலைப்பாடுகள் மிகுந்ததுங்க. ராஜகோபுரம் திருமலை மன்னரால் ஆரம்பிக்கப்பட்டு முற்று பெறா நிலையில் உள்ளதுங்க. சிதைந்த நிலையில் ராஜகோபுரத்தின் சிற்ப வேலைப்பாடுகளை சிற்பிகளின் உன்னத உளி வேலைப்பாட்டினை வெளிப்படுத்துகிறதுங்க.
இந்த ஆலய பிரகாரத்தில் உள்ள இஸ்வாலா யோக நரசிம்மர் பிரசித்தி பெற்றதாகும். இவர் உக்கிர ரூபத்தில் உள்ளதால் நரசிம்மரின் உக்கிரத்தை தணிப்பதற்காக தினமும் நூற்புற கங்கை நீர், தயிர், வெண்ணெய், தேன் முதலியவற்றால் திருமஞ்சனம் நடைபெறுகிறதுங்க. இங்கு நரசிம்மர் மூலவருக்கு நேர் பின்புறம் உள்ளாருங்க. அழகர்மலை அடிவாரத்திலிருந்து 2 கிலோமீட்டர் உயர்த்தி முருகப்பெருமானின் 6வது படை வீடான பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில் அமைந்துள்ளதுங்க. அதற்கு மேல் 1 கிலோமீட்டர் தொலைவில் ராக்காயி அம்மன் கோவிலும் நூபுர கங்கை நீரூற்றும் உள்ளதுங்க. மதுரை சித்திரை திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றதுங்க. இது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடைபெறும் மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம், தேரோட்டம் மற்றும் அழகர் கோவிலிலிருந்து மீனாட்சி திருக்கல்யாணத்திற்காக மதுரை மாநகருக்கு செல்லக்கூடிய கள்ளழகருக்கு தல்லாகுளத்தில் எதிர் சேவை, வைகை ஆற்றில் இறங்குதல் நிகழ்வு, வண்டியூர் கோவிலுக்கு எழுந்தருளுதல், தசாவதார சேவை என பல முக்கிய நிகழ்வுகள் நடக்குங்க. அழகர் கள்ளர் வேடத்தில் வருவதால் அழகர் என்ற பெயர் கள்ளழகர் என மாற்றியது. இதனால் கள்ளழகர் இனத்திற்கு தலைவராகவும் குல தெய்வமாகவும் அழகர் இருக்கிறாருங்க. மாத பௌர்ணமியன்று கோவிலில் தேரோட்டம் நடைபெறுங்க. மூலவர் தெய்வ பிரதிஷ்டை அணையா விளக்கு இத்தலத்தில் எரிந்து கொண்டே இருக்குங்க. மற்ற தலங்களில் நின்ற கோலத்தில் மட்டுமே காட்சி தரும் ஆண்டாள் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். பஞ்சாயுதம், சங்கு சக்கரம், கதை, வில், வாள் தாங்கிய நிலையில் நின்ற திருக்கோவிலின் பெருமாள் காட்சி தருகிறார். பெருமாளின் மங்கள சாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இது 93வது திவ்ய தேசமாகுங்க. இங்குள்ள அழகுமலையானை வணங்கினால் விவசாய செழிப்பு, வியாபார விருத்தி, புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் ஆகியவை சாத்தியமாகுங்க. மேலும் மழைவரம் வேண்டுவோர் இத்தலத்தில் பெருமாளை வணங்கினால் இதை தவிர பெரும்பாலும் குடும்ப நலன்கள், கல்யாண வரன், குழந்தை வரன் ஆகியவற்றிற்காக பக்தர்கள் இங்கு வருகின்றனருங்க. கருப்பசாமி இத்தலத்தின் காவல் தெய்வமாக விளங்கும் கருப்பணசாமி மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம் ஆவாருங்க. 18ஆம் படியான் என்று பக்தர்களால் அழைக்கப்படுகிறார். இவரை கும்பிட்டால் நினைத்த காரியங்கள் கைகூடும் என்பது நம்பிக்கையாகுங்க. கோட்டை விவசாயிகள் விளைச்சல் அறுவடைக்கு முன்பு தங்கள் நிலத்தில் குறிப்பிட்ட இடத்தில் கோட்டை கட்டி அதில் இருக்கும் தானியங்களை அழகருக்கு காணிக்கையாக செலுத்துவாருங்க. அழகர் கோவிலில் தோசை காணிக்கையாக கிடைக்கும் தானியங்களை அரைத்து மாவாக்கி அதில் கோவில் சார்பாக தோசை சுட்டு பிரசாதமாக தரப்படுகிறதுங்க. இது பழனி பஞ்சாமிர்தம், திருப்பதி லட்டு போன்று மிகவும் புகழும் சிறப்பும் உடையதுங்க. நூபுர கங்கை சிலம்பாறு ராக்காயி அம்மன் கோவில் அம்மன் கால் சிலம்பத்திலிருந்து மலைக்குள் வற்றாத ஜீவநதியாக வந்து கொண்டிருக்கிறதுங்க. பெருமாள் சப்த ரிஷிகள், சப்த கன்னிகள், பிரம்மா, விக்னேஸ்வர் ஆகியோரால் ஆராதிக்கப்படுகிறார். 6 ஆழ்வார்களாலும் பாடப்பெற்ற முக்கிய திவ்ய தேசமாகுங்க. அழகர் கோவில் மூலவர் பரமசுவாமி, ஸ்ரீதேவி, பூதேவி அருள் பாலிக்கின்றனர். மகாவிஷ்ணுவின் திருத்தலங்களிலேயே அழகர் கோவிலில் உள்ள சுந்தரராஜ பெருமாள் தான் பெயருக்கு ஏற்றாற்போல் மிகவும் அழகாக இருக்கின்றார். தர்மதேவனுக்கு காட்சி தர பெருமாள் வந்தால் வைகுண்டத்தில் பெருமாளை காணாமல் மகாலட்சுமி பெருமாளை தேடி இங்கு வந்துவிட்டாள். மகாவிஷ்ணுவை விட மிக அழகான லட்சுமியை கண்ட தர்மதேவன் மகாலட்சுமியும் பெருமாளுக்கு அருகில் இங்கேயே தங்க வேண்டும் என்று அடம் பிடித்தார். இதுவானது வேண்டுகோளின்படி மகாலட்சுமி பெருமாளை கைப்பிடித்து அவருக்கு அருகில் சுந்தரவல்லி என்னும் திருநாமத்துடன் இங்கு வீற்றிருக்கிறாள். இப்படி அழகான இவரது திருமண கோலம் அனைவர் மனதையும் திருடி கொண்டது. மக்கள் மனதை கொள்ளை கொண்டதால் அழகர் கள்ளழகர் ஆனார். இதனாலேயே இந்த பெருமாளை நம்மாழ்வார் வஞ்ச கள்வன் என்றும் அழைக்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழாவின் 5ஆம் நாள் காலை குதிரை வாகனத்துடன் 1000 பொன் சப்பாரத்தில் கள்ளழகர் எழுந்தருள்வார். பின்பு குதிரை வாகனத்துடன் வைகை ஆற்றில் இறங்குவார். இச்சப்பாரமானது திருமலை நாயக்கர் காலத்தில் செய்யப்பட்டதுங்க. திருமலை நாயக்கர் கள்ளழகருக்கு 1000 பொன் வழங்கி சப்பாரம் செய்ததால் சப்பாரம் இப்பெயர் ஏற்பட்டதுங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். Thank you friends.